Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்தியாவிலேயே முதன்முறை என்று சொல்லக்கூடிய பல்வேறு விளையாட்டு போட்டிகளை தமிழ்நாட்டை நடத்திட்டு வர்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். உலக அளவில் ஃபேமஸான செஸ் ஒலிம்பியாட் போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாமல்லபுரத்தில் நடத்தி காட்டினார். அதன் பின்பு ஆசியா லெவல் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியை தமிழ்நாட்டில் நடத்தி காமிச்சார். அது மட்டுமல்ல, இன்டர்நேஷ்னல் சர்ஃபிங் அலைசறுக்கு போட்டியில் இந்தியாவிலே முதன்முறையாக தமிழ்நாட்டில் நடத்தி காமிச்சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த வரிசையில் மீண்டும் இந்தியாவிலே முதன்முறை என்று பெருமையாக சொல்லக்கூடிய ஃபார்முலா ஃபோர் ரேஸை நம்ம சென்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸை பொறுத்த வரைக்கும் Sports Authority of Tamil Nadu Racing Promotion Private லிமிடெடும் இணைந்து வரக்கூடிய ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடத்த இருக்கிறாங்க. இது ஒரு நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் அப்படின்றது ரொம்பவுமே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. சரி, இந்த ரேஸ் என்பது தமிழ்நாட்டில் எப்படியாவது நடந்துடக்கூடாது, இது எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு தமிழ்நாடு பாஜக தொடர்ச்சியான முயற்சிகளை செஞ்சுட்டு வராங்க. கடந்த டிசம்பர் மாதமே இந்த ரேஸுக்கு எதிரான ஒரு வழக்கை போட்டாங்க. அதன் பின்பு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த ரேஸுக்கு தடை கேட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் விசாரிக்கிறாரு. இந்த ரேஸை மனுதாரர் தடுத்து நிறுத்த பார்க்கிறாரா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவசர வழக்காக விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி விரட்டியும் விட்டுறாரு. சரி, இப்படி விரட்டி விட்ட பிறகாவது சும்மா இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உடனே சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்து அவசர வழக்காக இதை எடுங்கன்னு சொல்லி இந்த ரேஸை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்தவர்கள் வழக்கு போடுறாங்க. இந்த வழக்குமே இன்னைக்கு தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. ரேஸை நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் வரையும் போறாங்க. உச்சநீதிமன்றம் விரட்டி விட்டோன்னே அதே நாளில் மறுபடியும் சென்னை உயர்நீதிமன்றம் போறாங்க. இப்படி தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள் படியேறியாவது இந்த ரேஸை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன, அப்படி என்ன இந்த ரேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா தெற்கு ஆசியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் இந்த ரேஸ் நடக்க போகுது அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அது மட்டுமல்ல, தெற்கு ஆசியாவிலே மிகப்பெரிய சர்க்கியூட் கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு மிகப்பெரிய சர்க்கியூட்டை சென்னையில் ஃபார்முலா ரேஸுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. அது மட்டும் கிடையாது, ஃபார்முலா ஃபோர் ரேஸ் என்பது உலக அளவில் பதினாலு சிட்டிஸ் நகரங்களில் மட்டும்தான் நடத்தப்பட்டிருக்கு. அதில் நாமளும் ஒருத்தராக இப்போ மாறி இருக்கோம். அது மட்டுமல்ல, நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் இதை வந்து உலக அளவில் ஐந்து நகரங்களில் மட்டும்தான் நடத்திருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு நாமளும் ஒருத்தராக மாற போகிறோம். இப்படி உலக அளவில் ஒரு பிராண்டாக தமிழ்நாடு என்பது மாறி இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இந்த ரேஸ் என்பது, இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் என்பது தமிழ்நாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு என்பது குளோபல் மேப்ல இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி Federation of Motor Sports Club of இந்தியாவுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய அக்பர் இப்ராஹிம் அவர்கள் சொல்றாரு. இந்த அளவுக்கு இந்த ரேஸ் என்பது இவ்வளவு ஆர்வத்தை தூண்டி இருப்பதற்கான மெயின் காரணம் என்னன்னா, இரண்டு வகையாக இந்த ரேஸ் நடத்தப்படுது. ஐபிஎல்ஐ போன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ரேசிங் லீக் என்ற பெயரில் நடத்தப்படுது. இதில் எப்படி ஐபிஎல்ல வந்து சென்னை, கொல்கத்தா, டெல்லி போன்ற நகரங்கள் இருக்கக்கூடிய பிரான்சைசி டீம் வந்து கலந்துக்கிறாங்களோ அதே போல் இங்கே பல்வேறு ந நகரங்களைச் சேர்ந்த டீம்ஸ் வந்து ரேசிங்கில் வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பாக முன்னாள் இந்திய அணியோட கேப்டனாக இருக்கக்கூடிய சௌரவ் கங்குலி அவர் ஒரு பிரான்சைசி டீம் எடுத்திருக்கிறாரு. பாலிவுட் ஆக்டரான அர்ஜுன் கபூர் அவர் ஒரு பிரான்சைசி டீம் எடுத்திருக்காரு. இப்படி பல்வேறு முக்கிய நபர்கள் பிரான்சைசி டீமை இறக்கி இங்கே ரேஸில் கலந்துக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக ஃபார்முலா ஃபோர் ரேஸுமே நடக்கிறது. அப்போ ரெண்டு வகையான ரேஸ் என்பது எட்டாயிரம் பேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக நடத்த இருக்கு தமிழ்நாடு அரசு. சரி, இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த ரேஸ் வந்து நடத்துகிறாங்களே, இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா, இந்த நேரத்தில் இது தேவையா அப்படின்னு சொல்லி பாஜக மட்டும் கிடையாது, தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய eps இருக்கட்டும், அதே போல் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய seeman இருக்கட்டும், இவங்க எல்லோருமே ஒன்று சேர்ந்த போது ஒரே மாதிரியான சில கேள்விகள் வைக்கிறாங்க. இதனால என்ன பயன்ங்க, ஏங்க இதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ரேஸை நடத்துறதுனால ரெண்டு வகையான பயன்கள் என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். ஒன்று திறமை சார்ந்த ஒரு பயன், இரண்டாவது பொருளாதார ரீதியான ஒரு பயன். திறமை சார்ந்த பயனை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் ரேஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து இரண்டு நபர்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். நரேன் கார்த்திகேயனை சொல்லலாம், அதே போல் கருண் சண்டோக்க சொல்லலாம். இந்த ரெண்டு பேரை தாண்டி ரேசர் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ரேஸ் விளையாட்டுத்துறையில் வந்து பங்களிப்பு என்பது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஃபார்முலா ஃபோர் போன்ற ஃபார்மட்டுடைய இந்த ரேஸுகளை அதுவும் சென்னையில் நடத்துவதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த ரேஸை போய் பார்க்க போவாங்க. அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ரேசர்ஸை பார்ப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய டீம்ஸை பார்ப்பாங்க, எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, அதுக்கூடிய வரவேற்பை பார்ப்பாங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் மீடியா அதை எப்படி கவர் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ நாமளும் அது போன்ற ஒரு ரேசராக மாறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஃபேன்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அப்போ ரேசிங் விளையாட்டுத்துறையில் பல்வேறு நபர்களை இந்த போட்டி என்பது ஊக்கப்படுத்துவதாக அமையும். சரி, இது புதிதாக உருவாகக்கூடிய டிரைவர்கள் சம்பந்தப்பட்டது. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக டிரைவர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது அவங்களுக்கு வந்து வெளிநாடு போய் இது போன்ற சாம்பியன்ஷிப் போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாத வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கணும், இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்காம இருக்கும், அவங்க பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பாங்க. அப்படிப்பட்ட எக்ஸிஸ்டிங் டிரைவர்ஸ், அடையாளப்படுத்த முடியாத டிரைவர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஃபார்முலா ரேஸ் சென்னையில் நடத்துவதன் மூலமாக இதில் அவங்க பங்கு கொள்ள முடியும். அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக அமையும். இதில் அவங்க பங்கு கொள்வதன் மூலமாக சக ரேசர்ஸை பார்ப்பாங்க, வெளிநாட்டு ரேசர்ஸில் பார்ப்பாங்க, அவங்க டீம் எப்படி செயல்படுறாங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய ஸ்கில்ஸை அவங்க டெவலப் பண்ணிக்கிடுவாங்க. வெறும் ஸ்கில்ஸ் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸில் கலந்து கொள்வதன் மூலமாக சூப்பர் லைசன்ஸ் பாயிண்ட்ஸ் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ரேசர்களுக்கு கிடைக்கும். அதென்ன அந்த சூப்பர் லைசன்ஸ் பாயிண்ட்ஸ்னு கேட்குறீங்களா? இந்த பாயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஃப்ஐஏ நடத்தக்கூடிய மற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் உங்களால் கலந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, எஃப் ஒன் ரேஸ் இருக்குது தெரியுமா, ஃபார்முலா ஒன் ரேஸ், அந்த ரேஸில் கலந்து கொள்வதற்கான ஒரு கேட்வேவாகவும் இந்த பாயிண்ட்ஸ் என்பது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ இங்கே formula four ரேஸ் நடத்துவதன் மூலமாக இந்த ரேசிங் ஸ்போர்ட்ஸில் அதிகமான நபர்கள் ஆர்வம் கொண்டு இணைவாங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய டிரைவர்ஸ், ரேசர்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக அமையும். அவங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ண அமையும். அடுத்த கட்ட அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு பாயிண்ட்ஸையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இது வந்து திறமை சார்ந்த ஒரு வளர்ச்சிக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதில் சில பேர் கேள்வி கேட்கலாம், என்னங்க இது ஒரு முப்பது கோடி இருபது கோடி நாற்பது கோடி செலவு பண்ணி இந்த ரேஸை நடத்துனாங்க, இது நம்மளுக்கு செலவு தானாங்க, இதில் என்ன நம்மளுக்கு வந்து வரவு வந்துட போகுது, இதெல்லாம் என்ன பொருளாதார தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா அதுதான் தப்பு. ஏன்னா ரேஸ்ன்னு இல்லை, எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நம்ம தமிழ்நாட்டிலேயோ அல்லது சென்னையிலோ ஏதோ ஒரு பகுதியில் நடந்துச்சு அப்படின்னா பல்வேறு வருமானங்கள் அதிலிருந்து உருவாக அமைக்கும். எப்படி உருவாகும் அப்படின்னா டிக்கெட் சேல்ஸ் மூலியமாக உருவாகும். ரெண்டாவது பிராட்காஸ்டிங் ரைட்ஸ், அதை ஒளிபரப்பக்கூடிய அந்த ரைட்ஸ் வந்து கொடுப்பதன் மூலமாக உருவாகும். ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். மெர்சன்டைஸ், அந்த விளையாட்டு சார்ந்த பொருட்களுடைய விற்பனை என்பது அதிகமாகும். டூரிசம் என்பது அதிகமாகும். மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் இப்போ நடத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேஸில் கலந்து கொள்வதற்காக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரேசர்ஸ் வந்து வருவாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ரேசர்ஸோட டீம்ஸ் வருவாங்க, ஸ்பான்சர்ஸ் வருவாங்க. இந்த ரேஸை கவர் பண்ணுவதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மீடியா பர்சனல்ஸும் வருவாங்க. அவங்களும் டீமாக தான் வருவாங்க. ஸோ இப்போ வரக்கூடியவர்களுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும். அவங்க இங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸை புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க சாப்பிடுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அவங்க போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இங்கே வந்து அரசு போக்குவரத்தை பயன்படுத்தலாம், அல்லது டாக்ஸி சர்வீஸை பயன்படுத்தலாம், அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஆட்டோ டிரைவர்ஸை பயன்படுத்தலாம். இப்படி இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்களை இவங்க பயன்படுத்தும் மூலமாக அவங்களுக்கு மிகப்பெரிய வருமானம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இதில் ஏற்படுத்தும். இது எப்படி சொல்கிறேன், இதுக்கு உதாரணம்லாம் ஏதாவது இருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை வந்து கத்தார் வந்து நடத்துனாங்க. கத்தார் என்பது ஒரு மிகச்சிறிய நாடு தான். அந்த நாடு ஏன் இவ்வளவு தூரத்துக்கும், அதுவும் மற்ற நாடுகள் எல்லாமே fifteen billion twelve billion dollars இப்படி ரேஞ்சிலேயே வேர்ல்ட் கப்புக்கு செலவழிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கத்தார் மட்டும் முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு செலவு பண்ணி புதிய ஸ்டேடியம்லேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹோட்டல்ஸ்லேருந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து எல்லாத்தையுமே கட்டி ஒரு வேர்ல்ட் கப்புக்காக மட்டும் அவ்வளவு செலவு பண்ணாங்க. ஆனால் அப்படி செலவு பண்ணதுனால கத்தாரில் என்ன புரட்சி ஏற்பட்டுச்சு தெரியுமா? கத்தாருடைய டூரிசம் என்பது முன்னூற்றி நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. அதில் கத்தாருடைய ஜிடிபி நாலு புள்ளி எட்டு சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் கூடுது. நான் ஹைட்ரோ கார்பன் க்ரோத்து ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக கூடுது. பட்ஜெட் பேலன்ஸ் என்பது பத்து புள்ளி மூணு சதவீதமாக கூடுது. கரண்ட் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்பதும் இருபத்தாறு புள்ளி ஆறு ஜீரோ சதவீதமாக அதிகரிக்கிறது. அப்போது மற்ற ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை கத்தார் நடத்தும் போது அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஏங்க வெளிநாட்டுக்கு போனோம்? இந்தியாவில் இதே போன்ற ஒரு ரேஸ் ஃபார்முலா இ அப்படின்ற ரேஸ் வந்து சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஹைதராபாத்தில் நடந்துச்சுங்க. இந்த ரேஸ் அவங்க நடத்துனதுனால மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத் என்ற ஒற்றை நகரத்துக்கு மட்டும் எழுநூறு கோடி ரூபாய் பொருளாதார ஒரு தாக்கம், பொருளாதார அந்த பண சுழற்சி என்பது ஏற்பட்டதாக நீல்சன் ஸ்போர்ட்ஸ் அனாலிசிஸ் தங்களுடைய எக்கனாமிக் ஸ்டடியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஃபார்முலா இ ரேஸை ஹைதராபாத் நடத்தியதால எழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது ஹைதராபாத் என்ற ஒற்றை நகரத்துக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. சரி, ஏன் ஹைதராபாத்துக்கு போனோம்? தமிழ்நாட்டில் இதற்கு முன்பே நான் சொன்ன போற செஸ் ஒலிம்பியாட் போட்டி மாமல்லபுரத்தில் நடந்துச்சுல, இந்த மாமல்லபுரத்தில் மட்டும் பல்வேறு பொருளாதார வளர்ச்சி என்பது ஏற்பட்டுச்சு. மிக குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய சிலை செய்யக்கூடிய நபர்களுடைய வியாபாரம் என்பது செஸ் ஒலிம்பியாட் போட்டியால் அதிகரிச்சிச்சு. அது மட்டுமல்ல, ஆர்டிஸ்ட் ஓவியம் வரையக்கூடியவர்களுடைய பிஸ்னஸுமே அதிகரிச்சிச்சு. அங்கிருக்கக்கூடிய உணவகங்கள் அதிகமான சேல்ஸை வந்து பார்த்தாங்க. அது மட்டுமல்ல, ஆட்டோ டிரைவர்ஸ் அதிகமான வாடிக்கையாளர்களை பெற்றாங்க. அங்கே கூடிய ஆட்டோ டிரைவர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃப்ரீயாக நான் வந்து ஏற்றிட்டு போனேன் மாமல்லபுரத்தை அவங்களுக்கு சுற்றி காமிச்சேன், வீர வெளிநாட்டிலிருந்து வந்த வீரர்களுக்கு நான் மாமல்லபுரத்தை சுற்றி காமிச்சேன், அவங்க வெளிநாடு போய் மாமல்லபுரம்ன்ற ஒரு ஏரியாவை பார்த்தேன், அப்படி சுற்றி பார்த்தேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவே எங்களுக்கு பெருமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி என்பது சாதாரண ஆட்டோ டிரைவருக்கு கூட ஏற்பட்டுச்சு. ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு modi அவர்கள் சீனா அதிபரோட சேர்ந்து மாமல்லபுரத்தில் ஒரு ஈவெண்ட்டை, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார்ல, இப்படி modi அவர்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்தின இந்த இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போங்க, அந்த இடத்துல நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றக்காகவே வடநாட்டில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் மாமல்லபுரத்துக்கு வந்தாங்க, எங்களை ஆட்டோவில் அங்கே போய் விட சொன்னாங்கன்னு சொல்லி பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது போன்ற ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் வந்து ஒரு தமிழ்நாட்டில் சென்னையில் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் ஹைதராபாத்தில் ஃபார்முலா இ நடத்துனதில் எழுநூறு கோடி ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இந்தியாவிலேயே, அது தெற்காசியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் ஃபார்முலா ஃபோர் ரேஸை நம்ம நடத்தணும் அப்படின்னா ஆயிரம் கோடிக்கு மேலே சென்னையில் மட்டும் பொருளாதார வளர்ச்சி என்பது ஏற்படுவதற்கான சாத்தியம் என்பது இருக்குது. இது ஏதோ வாய்மொழி சொல்லாக சொல்லாமல் ஸ்டடி, எக்கனாமிக் ஸ்டடியை எடுத்தவங்க மூலமாகவே ஆதாரப்பூர்வமாக இதை சொல்கிறோம். அப்போது ஒரு ரேஸை இங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா அது ஒரு வேஸ்ட்டுக்காக, ஒரு பெருமைக்காக நடத்துவதல்ல. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த ரேஸின் மீது ஆர்வம் ஏற்படும், அந்த விளையாட்டுத்துறையை அவங்க பயன்படுத்துவாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ரேசருக்கும் அது ஒரு வேலிட் பாயிண்ட்ஸ் கொடுக்கும், அது ஒரு பிளாட்ஃபார்மாக அமையும். அவங்களோட ஸ்கில்லையும் டெவலப் பண்ணுறதோடு மட்டுமல்லாமல் சென்னையுடைய பொருளாதார வளர்ச்சியுமே ஒட்டுமொத்த அளவுக்கு ஒரு பூமாக மாறுது. இப்படியான மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பதனால தான் இந்த ஃபார்முலா ரேஸை நடத்தணும் அப்படின்றதுக்கு பல்வேறு மாநிலங்கள் போட்டி போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த ரேஸை udhayanidhi stalin அவர்கள் கொண்டு வந்திருக்கார் அப்படின்றது ரொம்பவுமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
சரி, இப்படியான ரேஸ் வந்து தமிழ்நாட்டில் நடப்பதனால தமிழ்நாடு உலகளவில் பிராண்டாக மாறும், குளோபல் மேப்பில் இடம் பெறும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் கூட இந்த ரேஸில் நம்ம எல்லாருமே கலந்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா இப்படியான விளையாட்டு போட்டிகள் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடக்கும்போது அதிகமான அளவில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும். தமிழ்நாடு என்பது ஸ்போர்ட்ஸில் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக உலகளவில் பார்க்கப்படுது. ஏன்னா இங்கே இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடந்தாலுமே இங்கே நம்ம ஜெய் ஸ்ரீராம் அப்படின்லாம் கத்த மாட்டோம். இங்கே பாகிஸ்தான் வீரர் செஞ்சுரி போட்டாங்கன்னா எந்திரிச்சு நின்று கைதட்டுவோம், பாகிஸ்தான் அணி ஜெயிக்குதா எந்திரிச்சு நின்று கைதட்டுவோம். அப்படி ஒரு ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதனால இங்கே எல்லா ஸ்போர்ட்ஸுமே ஒரு கவனம் எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஒரு நல்ல மாநிலம். ஏன்னா தோனி கூட சென்னை சூப்பர் கிங்ஸை இந்த அளவுக்கு உள்வாங்கி ஒரு எமோஷனலாக பார்க்கிறாரு அப்படின்னா இங்கே கொடுக்கக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ் ஆர்வமும் நம்ம அந்த வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பும் மதிப்பும் தான். அப்போது இந்த ஸ்போர்ட்ஸ், இந்த ரேசிங் ஸ்போர்ட்ஸ் ஃபார்முலா ஃபோருடைய ரேஸில் நம்ம அனைவருமே பார்வையாளர்களாக கலந்து கொள்ளும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டியை உலகளவில் வந்து மீடியா பர்சனல்ஸ் வந்து பார்ப்பாங்க தெரியுமா, அவங்க கவர் பண்ணுவாங்க தெரியுமா. இவ்வளவு பார்வையாளர்கள் வந்து பார்க்குறாங்க, இவ்வளவு ஆர்வமாக தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ரேஸை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தி என்பது உலகளவில் பரவும். இப்படி பரவுவதன் மூலமாக பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஆர்வம் கொடுக்குறாங்க, அப்போ நாம ஏன் நம்மளுடைய ஸ்போர்ட்ஸை தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ரேஸ் அல்லாத பிற ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸும் தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான அதிக வாய்ப்புகள் வந்து ஏற்படும். அதனால தான் இந்த தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஃபார்முலா ஃபோர் ரேஸை வந்து கண்டிப்பாக அனைவரும் போய் பாருங்க. இதற்கான டிக்கெட்டோடைய லிங்கை நான் காமிக்கிறேன். பேடிஎம் இன்சைடர் மூலமாகவும் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணலாம். கியூஆர் கோடை காமிக்கிறேன், அதன் மூலமாகவும் நீங்கள் டிக்கெட்டை வந்து புக் பண்ணலாம். குறிப்பாக சனிக்கிழமை ஒரு செஷன், காலை நடக்கக்கூடிய ஒரு செஷனை பொதுமக்களுக்கு இலவசமாகவே வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ எல்லா மக்களுமே இந்த ரேஸ் ஈவெண்ட்டில் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஆதரவை வந்து இந்த ரேஸ் ஈவெண்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. எத்தனையோ மாநிலங்கள் இதற்காக போட்டி போடும்போது இப்படியான சிறப்பு வாய்ந்த ரேஸுகளை தமிழ்நாட்டில் நடத்தி அதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தூண்டுதலாக ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் வித்திட்ட தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி.